மிக கனமழையால் திருநெல்வேலி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி மாவட்டங்கள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன் மிக்சாங் புயலால் வெலுத்து வாங்கிய மழையால் சென்னை உட்பட நான்கு மாவட்டங்கள் தண்ணீரில் தத்தளித்தது. மழை ஓய்ந்த பிறகு அங்கு நிவாரண பணிகள் நடக்கிறது. தற்போது தான் சென்னையில் சகஜ நிலை திரும்பி உள்ளது. இந்த பரபரப்பு ஓய்வதற்குள் தென்தமிழகத்தில் மழை தனது வேலையை துவங்கிவிட்டது.
ஏ தண்ணி நீங்க நிக்கிற இடத்துல வருது.
தென்தமிழகமான தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருச்செந்தூர் ஆகிய பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. அதிலும் திருநெல்வேலி, தூத்துக்குடியில் மிக கனமழை வெளுத்து வாங்குகிறது. ஒரு நாளில் மட்டும் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்துள்ளது. மழையால் தாமிரபரணி அணை முழு கொள்ளவை எட்டியதால் அணைக்கு வரும் தண்ணீர் முழுவதும் வெளியேற்றப்படுகிறது. திருநெல்வேலியில் ஆயிரம் மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் தாமிரபரணி ஆற்றின் கரையை ஒட்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டவுடன் இரவில் ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்படலாம் என அம்மாவட்ட கலெக்டர் அனைத்து கிராம விஏஓக்களுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருநெல்வேலி, திருச்செந்தூர் நகரங்கள் தண்ணீரில் மூழ்கிவிட்டன. திருச்செந்தூர் வைகுண்டம் இடையேயான ரயில் தண்டவாளம் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. நான்கு மாவட்ட போலீசாரோ ஐயப்பன் கோயிலுக்கு சென்று வரும் பக்தர்கள் திருநெல்வேலி, திருச்செந்தூர் கோவில்களை சுற்றி பார்க்க வரவேண்டாம் என சமூக வலைதளங்களில் அறிவித்துள்ளனர். திருநெல்வேலியில் வீடுகள் தண்ணீரில் இடிந்து விழுகின்றன. சென்னையைப் போல் இப்பகுதி பொதுமக்களும் தங்கள் உடைமைகளை இழந்து தவிக்கின்றனர்.
எல்லாம் போயிட்டு
தாத்தா எல்லாமே போச்சு.
எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சு. வச்சு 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 வீடே இல்லை.